ரிதன்யாவின் மரணத்தை தொடர்ந்து மேலும் ஒரு வரதட்சணை கொடுமை மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இவர்தான் கவிதா, ஆன்மீக சொற்பொழிவாளர் கிருபானந்த வாரியாரின் கொள்ளுப்பேத்தி ஆவார். கவிதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியவர். இந்திய ராணுவத்தில் மேஜர் பதவியில் மருத்துவராக மணிப்பூரில் பணியாற்றி வந்தார் நாகார்ஜுனா. கவிதாவிற்கும் நாகார்ஜுனாவுக்கும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி திண்டுக்கல்லில் திருமணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சென்னையில் ரிசப்ஷன் பிரம்மாண்டமாக நடந்தேறியது. திருமணத்திற்கு வரதட்சணையாக 100 பவுன் நகை, வெள்ளி, வைரம், 37 லட்சம் மதிப்பிலான கார் ஆகியவற்றை தந்திருக்கிறார் கவிதாவின் தந்தை தட்சிணாமூர்த்தி. திருமணமான 3 மாதத்தில் ஜபல்பூருக்கு கவிதாவும் நாகார்ஜுனாவும் சென்றிருக்கிறார்கள். கடந்த ஜூன் 10 அன்று கவிதாவின் தந்தையை நாகார்ஜுனாவின் தந்தை செல்போனில் அழைத்து கவிதாவிற்கு மாரடைப்பு ஏற்பட்டு மூளைக்கு செல்லும் நரம்புகள் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். அதை கேட்டவுடன் கவிதாவின் குடும்பத்தினர் ஜபல்பூருக்கு விமானம் மூலம் சென்றனர். கவிதாவின் பெற்றோர் கவிதாவை பார்த்த பொழுது கவிதாவிற்கு எந்த அசைவும் இல்லாமல் இருந்திருக்கிறார். சில மணி நேரங்களில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனையில் கூறியிருக்கின்றனர். ஜூன் 11ஆம் தேதி ஜபல்பூர் ராணுவ மருத்துவமனையில் இருந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் சென்றனர். ஜூன் 13ஆம் தேதி கவிதாவின் உடல் சென்னைக்கு கொண்டு வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. நாகார்ஜுனாவுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் கவிதாவின் இறப்பின் போதும் அதற்கு பிறகும் எந்த துயரமும் இல்லாததால் கவிதாவின் தந்தை தட்சிணாமூர்த்திக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மருத்துவராக இருக்கும் நாகார்ஜுனா ஏன் கவிதாவிற்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது முதல் உதவி செய்யவில்லை? ராணுவ மருத்துவ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தலையில் எந்த அடியும் படவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனால் நேதாஜி ஹாஸ்பிட்டலில் கவிதாவிற்கு முன்னம் தலையிலும் பின்னம் தலையிலும் பலமாக அடிபட்டிருக்கிறது என்று ரிப்போர்ட் கூறுகிறது. மருத்துவமனை கட்ட இடம் வாங்கி தர சொல்லி மாப்பிள்ளை வீட்டார் கவிதாவை டார்ச்சர் செய்திருக்கிறார்கள். அதனால் மகளின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று கவிதாவின் தந்தை கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் காவல்துறையினர் அவருடைய புகாரை இன்னும் ஏற்கவில்லை.